மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம்13 இடி, ஆயத்து 25 முதல் 43 வரை. எவர்கள் அல்லாவிடம் அளித்த வாக்குறுதியை உறுதிப்படுத்திய பின்னர் முறித்து விடுகின்றார்களோ, இன்னும் அல்லாஹ் சேர்த்து வைக்க வேண்டுமென்று கட்டளையிட்டதை பிரிவினையாக்கி விடுகின்றார்களோ, பூமியில் விஷமம் செய்கின்றார்களோ, அத்தகையோருக்கு சாபம்தான். அவர்களுக்கு மிக கெட்ட வாழுமிடம் இருக்கிறது. அல்லாஹ் தான் நாடியோருக்கு வசதிகளை விசாலமாக்குகின்றான், அளவிட்டும் கொடுக்கின்றான். எனினும் அவர்கள் இவ்வுலக வாழ்வில்தான் மகிழ்ச்சி அடைகின்றார்கள். இவ்வுலக வாழ்க்கையோ நிலையான வாழ்க்கைக்கு ஒப்பிட்டால் மிகவும் அற்பமே அன்றி வேறில்லை. இவர்களுக்கு இவருடைய இறைவனிடமிருந்து ஓர் அத்தாட்சி இறக்கப்பட வேண்டாமா என்று நிராகரிப்போர் கூறுகிறார்கள். நீர் கூறும், நிச்சயமாக அல்லாஹ் தான் நாடியவரை வழிகடச் செய்கின்றான். தன்பால் எவர் திரும்புகிறாரோ அத்தகையோருக்கு நேர் வழி காட்டுகின்றான் என்று. அவர்கள் எத்தகையோர் என்றால் அவர்கள்தாம் நம்பிக்கை கொண்டவர்கள். மேலும் அல்லாவை நினைவு கூர்வதால் அவர்களுடைய இதயங்கள் அமைதி பெறுகின்றன. அல்லாவை நினைவு கூர்வது கொண்டுதான் இதயங்கள் அமைதி பெறுகின்றன என்பதை அறிந்து கொள்க. எவர்கள் நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் புரிகின்றார்களோ அவர்களுக்கு நற்பாக்கியங்கள் உண்டு, இன்னும் அழகிய இருப்பிடமும் உண்டு. நாம் உம்மை இவ்வாறே ஒரு கூட்டத்தாரிடம் அனுப்பி வைத்தோம். இவர்களுக்கு முன்னரும் பல கூட்டத்தினர் நிச்சயமாக சென்றிருக்கின்றார்கள். நாம் உம்மீது எதை வஹியாக அறிவித்தோமோ அதை இவர்களுக்கு விளக்கிச் சொல்வதற்காக. ஆனால் இவர்களோ பேரருளாளனையே நிராகரிக்கின்றனர். அவர்களிடம், அவனே என் இறைவன், அவனைத் தவிர வேறு இறைவன் எவனுமில்லை, அவன் மீதே நான் முழுமையாக நம்பிக்கை வைத்திருக்கிறேன், அவனிடமே மீட்சியும் இருக்கிறது என்று நீர் கூறுவீராக.
நிச்சயமாக குரான் அதனை கொண்டு மலைகளை நகரும்படி செய்தாலும் அல்லது அதனை கொண்டு பூமியை துண்டு துண்டாக்கினாலும் அல்லது அதனை கொண்டு இறந்தவர்களை பேசும்படி செய்யப்பட்டாலும், ஆயினும் எல்லா காரியங்களும் அல்லாவுக்கே உரியன. ஆகவே அல்லாஹ் நாடியிருந்தால் மனிதர்கள் அனைவருக்கும் நேர் வழி காட்டியிருப்பான் என்பதை நம்பிக்கை கொண்டவர்கள் அறியவில்லையா? நிராகரிப்போரை அவர்கள் செய்து கொண்டிருக்கும் செயல்களின் காரணமாக ஏதேனும் ஒரு கேடு வந்து அடைந்து கொண்டே இருக்கும், அல்லது அவர்களுடைய இருப்பிடங்களுக்கு சமீபமாகவேனும் சம்பவித்திருக்கும். அல்லாவின் வாக்குறுதி நிறைவேறியே தீரும். நிச்சயமாக அல்லாஹ் வாக்குறுதியில் மாறு செய்ய மாட்டான். நிச்சயமாக உமக்கு முன்னர் தூதர்களும் பரிகசிக்கப்பட்டனர். ஆகவே நிராகரித்துக் கொண்டிருந்தோருக்கு நான் தவணை அளித்து பின்னர் அவர்களை பிடித்துக் கொண்டேன். ஆகவே என் வேதனை எவ்வாறு இருந்தது? ஒவ்வொருவரும் சம்பாதிக்கும் ஒவ்வொன்றையும் கண்காணிப்பவன் அவனல்லவா? அப்படியிருந்தும் அவர்கள் அல்லாவுக்கு இணைகளை ஏற்படுத்துகின்றார்கள். நீர் கூறும், அவர்களின் பெயர்களை கூறுங்கள், அல்லது பூமியிலுள்ள அவன் அறியாதவற்றையா நீங்கள் அவனுக்கு அறிவிக்கிறீர்கள்? அல்லது வெறும் வார்த்தைகள்தானா என்று. அப்படியல்ல, நிராகரிப்பவர்களுக்கு அவர்களுடைய சூழ்ச்சிகள் அழகாக காண்பிக்கப்பட்டுள்ளன. நேர் வழியிலிருந்து அவர்கள் தடுக்கப்பட்டும் விட்டனர். எவரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டுவிடுகிறானோ அவர்களை நேர் வழியில் செலுத்துபவர் எவரும் இல்லை. அவர்களுக்கு இவ்வுலக வாழ்க்கையிலும் வேதனையுண்டு. இறுதி நாளின் வேதனை மிக கடுமையானது. அல்லாவிடமிருந்து அவர்களை காப்பாற்றுவோர் எவரும் இல்லை. இறைவனை அஞ்சுபவர்களுக்கு வாக்களிக்கப்பட்டுள்ள சுவனபதியின் தன்மையானது அதன் கீழே நீரருவிகள் ஓடிக்கொண்டிருக்கும். அதன் உணவும் அதன் நிழலும் நிலையானவை. இதுவே பயபக்தியுடையோருக்கு முடிவானதாக இருக்கும். நிராகரிப்பவர்களின் முடிவோ நெருப்பே ஆகும்.
எவர்களுக்கு நாம் வேதத்தை அளித்தோமோ அவர்கள் உம்மீது இறக்கப்பட்டதை பற்றி மகிழ்வார்கள். எனினும் இதன் சில பகுதிகளை மறுக்கிறவர்களும் கூட்டத்தில் இருக்கிறார்கள். நான் ஏவப்பட்டிருப்பதெல்லாம் அல்லாவிடமே கேட்க வேண்டும், அவனுக்கு எதனையும் இணையாக ஆக்கக்கூடாது என்பதுதான். நான் அவன் பக்கமே அழைக்கின்றேன், அவன் பாலே மீட்சியும் இருக்கிறது என்று நீர் கூறுவீராக. இவ்வாறே அரபி மொழியில் தெளிவான விளக்கங்களை கொண்டதாக இதனை நாம் இறக்கி வைத்திருக்கின்றோம். எனவே உமக்கு ஞானம் வந்த பின்னரும் அவர்களுடைய மன இச்சைகளை நீர் பின்பற்றினால் அல்லாவிடமிருந்து உதவியாளரோ பாதுகாவலரோ உமக்கு கிடைக்க மாட்டா. நிச்சயமாக உமக்கு முன்னரும் நாம் தூதர்களை அனுப்பி வைத்தோம். அவர்களுக்கும் மனைவியரையும் சந்ததிகளையும் நாம் ஏற்படுத்தி இருந்தோம். மேலும் எந்த தூதரும் அல்லாவின் அனுமதியில்லாமல் எந்த அத்தாட்சியையும் கொண்டு வருவதில்லை. ஒவ்வொரு தவணைக்கும் சாட்சியம் உள்ளது. தான் நாடியதை அல்லாஹ் அழித்து விடுவான், நிலைத்திருக்கவும் செய்வான். அவனிடத்திலேயே அனைத்து பதிவும் உம்முல் கிதாப் இருக்கிறது. அவர்களுக்கு நாம் வாக்களித்தவற்றில் சிலதை நீர் காணும்படி செய்தாலும் அல்லது நாம் உம்மை கைப்பற்றிக் கொண்டாலும் உம்முடைய கடமையெல்லாம் சேர்ப்பிப்பதுதான். கணக்கு வாங்குதல் நம்மிடத்தில் இருக்கிறது. பூமியை அதன் இயற்கை வளங்களிலிருந்து நாம் குறைத்து வருகிறோம் என்பதை அவர்கள் பார்க்கவில்லையா? மேலும் அல்லாவே தீர்ப்பளிப்பவன், அவன் தீர்ப்பை மாற்றுபவர் எவரும் இல்லை. மேலும் அவன் கேள்வி கணக்கு கேட்பதில் மிகவும் தீவிரமானவன். இவர்களுக்கு முன்னிருந்தவர்களும் சூழ்ச்சிகளை செய்து கொண்டிருந்தனர். எனினும் எல்லா சூழ்ச்சிகளும் அல்லாவிடமே இருக்கின்றன. ஒவ்வொருவரும் சம்பாதிப்பதை அவன் நன்கறிவான். மேலும் எவர்களுக்கு நல்ல வாழுமிடம் உரியது என்பதை நிராகரிப்பவர்கள் சீக்கிரத்தில் அறிந்து கொள்வார்கள். நீர் தூதர் அல்லர் என்று நிராகரிப்பவர்கள் சொல்கிறார்கள். எனக்கும் உங்களுக்கும் இடையே சாட்சியாக இருக்க அல்லாவும் வேத ஞானம் யாரிடம் இருக்கிறதோ அவர்களும் போதுமானவர்கள் என்று நீர் கூறிவிடுவீராக. அல்ஹம்துலில்லாஹ்.